ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்று வியாழன். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. சர்க்கரை பந்தலில் டேஸ் பொழிந்தது. இது ஒரு பழைய பாடல்ல. இந்த பாட்டுக்கு கமல் கூட ஆடுவாருன்னு நினைக்கிறேன். என்ன படம்லாம் தெரியல, தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. இது வந்து சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது அப்படின்னு வரும். தேன்மழை அப்படின்னு போட்டுடுறேன். தேன்மழை. சரி, ஒன்று மேலிருந்து கீழ் தேல ஆரம்பிக்குது. இந்துக்களுக்கு கோவில் எனில் கிறிஸ்துவர்களுக்கு இது இது தேவாலயம். சர்ச். சரி, ஏழு இடமிருந்து வலம் லேல ஆரம்பிக்குது. காதலர் ஆங்கிலத்தில், காதலர் ஆங்கிலத்தில் வந்து லவர் தான். ரெண்டு மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பித்து இருள முடியுது. தாயார் ஆங்கிலத்தில், தாயார் ஆங்கிலத்தில் மலர், சாரி மதர், மதர் போட்டுடுறேன். அப்படியே இங்கே போயிடலாமா? பனிரெண்டு வலம் இருந்த இடம், பனிரெண்டு வலம் இருந்த இடம் கொடுக்கவே இல்லையே. பதினொன்று அப்புறம் பதினஞ்சு போயிட்டாங்க. எப்படி பண்ணியிருக்காங்க இதை? சரி, நீங்கள் மற்ற கட்டங்கள் போட்டு வரலாம். அப்போ பதினொன்று என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வலம் இருந்த இடம் இருக்குதா? பதினொன்று ஒளி, ஒளிக்கு இன்னொரு வார்த்தை அஞ்சு எழுத்தில் இம்ல முடியுது. வெளிச்சம். ஒளி என்றால் வெளிச்சம் போட்டுடலாம். வெளிச்சம். பனி பதினொன்று கீழே இருந்து மேல் பார்த்துடலாம். வே அளவுக்கு அதிகமாக மழை பெய்து ஊரெல்லாம் இது, ஊரெல்லாம் வெள்ளம் தான். அளவுக்கு அதிகமாக எங்கே பெய்யுதுங்க? சென்னையில் சும்மா ஒரு நாள் பெஞ்சாலே சென்னையில் வெள்ளம் ஓடுது. அவ்வளவு நல்லா இருக்குது சென்னையுடைய வடிகால் சிஸ்டம் வந்து. சரி, ஒன்பது வலம் இருந்த இடம் எள்ள முடியுது. அவள் சத்தம் போட்டு படித் டேஸ். ஏன் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க? படித்த ஆள் தான். அப்புறம் ஒன்பது மேலிருந்து கீழ் இல்லை, எட்டு தான், எட்டு பத்து தான் இருக்குது. பதிமூன்று கீழே இருந்து மேல் பார்க்கலாம். பதிமூன்று கீழே இருந்து மேலே கொடுக்கலங்க. பதினொன்றுக்கு அப்புறம் பதினஞ்சு, என்னது இது? பன்னிரெண்டு வலம் இருந்த இடம் கொடுக்கல. என்ன சொல்ல வராங்க? பன்னிரெண்டு மேலிருந்து கீழே இது இருக்குதான்னு பார்க்கலாம். அமாவாசை தினத்திற்கு மூன்றாவது நாள் தென்படுவது, மூன்றாவது நாள் தென்படுவது மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை போட்டுடலாம். பதிமூன்று இடமிருந்து வலம் பார்த்துடலாம். என்ன இருக்குது? அரிசி ரகம் ஒன்று. அரிசி ரகம் ஒன்றுனா வந்து என்ன இருக்கிறதுனால பொன்னின்னு போடுறேன் நான். பொன்னி.
சரி, அப்போ வந்து இதுக்கு இந்த கட்டத்தை நிரப்புற மாதிரி கேள்வியே கொடுக்கல அவங்க. பதிமூன்று கீழே இருந்து மேலே இல்லை, பதினெண்டு வலம் இருந்த இடம், ஒன்பது மேலே இருந்து கீழ், எதுவுமே இல்லை. அப்போ நம்மளே ஒரு கேள்வி போட்டுடலாமா? நீங்கள் ஒரு கேள்வி சொல்லுங்கள். போல ஆரம்பித்து தாள முடிகிற மாதிரி. போல ஆரம்பிக்கணும், தாள முடியணும், மூணு எழுத்து. கேள்வி என்னென்னு அப்படியே கமெண்ட்ஸில் தெரிஞ்சால் போட்டு விடுங்க யோசிச்சு. சரி, அப்படியே வந்து பதினேழுக்கு போயிடலாம். பதினேழு இடமிருந்து வலம். காதல் பதினேழு வெளிப்படை, வெளிப்படையாக இருக்கிறதாப்பா. இம் இருக்குது, அஞ்சு எழுத்து. இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அம்பலம் வெளிப்படை என்றால் மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த கேள்வி வந்துடும். அப்படியும் அம்பலம். பதினேழு மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்கிறது. சுதந்திர தின டேஸ் வரிசை கோலாகலம், அணி வரிசை கோலாகலம். பதினெட்டு மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. மதிய உணவு ஆங்கிலத்தில் சரியாக இல்லை. மதிய உணவுனா லஞ்சு, சரியாக இல்லைன்னா களைச்சி போட்டிருக்காங்க. ல இன்ச் இச்சு போட்டதுக்கு பதிலாக ல இச் இன்ஜின்னு போட்டுடலாம். லஞ்ச் களைச்சி போட்டிருக்கேன். இருபத்தி மூன்று இஞ்சி ரை இருக்குது. சமையலறையில் மளிகை சாமான் போட்டு வைப்பது டேஸ் பெட்டி. இது அஞ்சரை பெட்டி, அஞ்சரை போட்டாச்சு. இப்போ பிணி அப்படின்னு இருக்குது. இது பார்த்துடலாமா என்ன பிணின்னு? இருபது வலமிருந்த இடம் நோயாளி, நோயாளிக்கு பிணி, நோயாளி வியாதியஸ்தர். அப்புறம் என்ன சொல்கிறது, சீக்கு, சீக்கு வந்தவர், சீக்குக்காரர். பிணின்னு இருக்குது. அது என்ன பிணின்னு பார்த்தோம், என்ன சொல்ல வராங்கன்னு. பனி பத்தொன்பது மேலிருந்து கீழ் இசைக்கருவி ஒன்று. இசைக்கருவி வந்து என்ன போடலாம்? இல்லை இதையும் பார்த்துலாம். இருபத்தி ரெண்டு கீழே இருந்து மேல். அவனுக்கு டேஸ் ரெண்டு கோபம் வரும், சுர் என்று கோபம் வரும். பிணி இருன்னு இருக்குது. இருபது வலம் இருந்த இடம் நோயாளி. பிணியாளர் அப்படின்னு போடலாமா? பிணியாளர், பிணியாளர்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்ட மாதிரி இல்லைங்க. பணியாளர் கேள்விப்பட்டிருக்கேன். பிணியாளர் அப்படின்னு நோயாளியை ரொம்ப மரியாதையாக கொடுத்துருக்காங்க, பிணியாளர் அப்படின்னு. சரி, அப்படியே இருக்கட்டும். யான்னு வருது. பத்தொன்பது மேலிருந்து கீழ் பார்க்கலாம். இசைக்கருவி ஒன்று, இசைக்கருவி ஒன்று யாழ் தான் அப்படின்னா யாழ். அப்படி இருபத்தொன்று இடமிருந்து வலம். எடை போட உதவுவது துலாம் ராசியின் சின்னம். துலாம் ராசியின் சின்னம் வந்து தராசு தான். துலாம் ராசியின் சின்னம் மட்டுமே கேட்டிருக்கலாம். ரெண்டு க்ளூ வேறு கொடுத்துருக்குறாங்க. துலாம் ராசியின் சின்னம் எடை போட உதவுவது. சரி, இருபத்தொன்று கீழே இருந்து மேல் தாள ஆரம்பிக்குது. அட்சய திருதியை தினத்தன்று இந்த நகை வாங்குவது சிறப்பு. பொன். இதுவும் பாருங்கள், எல்லாம் ரெண்டு ரெண்டு க்ளூவாக கொடுக்குறாங்க இன்றைக்கி. ஸோ இது ரெண்டு க்ளூ வாரம் அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து பொன் வந்து அட்சய திருதியைக்கு வாங்குறது வந்து தங்கம் தான்.
பதினாறு இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. பழம் மாற்றுச்சொல். பழத்திற்கு இன்னொரு சொல் வந்து கனிதான். பதினாலு மேலிருந்து கீழ் கிழமை கிரகம். கிழமை கிரகம் வந்து சனி. நீள முடியுதுன்னா கிரகமும் சனி, கிழமையும் சனி. பதினைந்து வலம் இருந்த இடம் சம்னு இருக்குது. என்ன சம்? சிறிது. சிறிதுங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சம்? கொஞ்சம். கொஞ்சம். கொழி அப்படின்ட்டு இருக்குது. பதினைந்து கீழ் இருந்த மேல் நெருப்பு. நெருப்பு வந்து கொள்ளி தான். கொள்ளி தான் அப்படி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து அப்படியே இங்கே போயிடலாமா? பத்து மேலிருந்து கீழ் இம்ல முடியுது. நரகம் அல்ல. நரகம் இல்லைன்னா வந்து சொர்க்கம் தான். ஸோ இர் இக்க இம்மா சுவ இற்க இம்மா. நான் சொர்க்கம்னே போடுறேன், வேணுன்னா மாற்றிக்கலாம். ஸோ இர் இக்க இம். பத்து வலமிருந்த இடம். தாய் டேஸ் தட்டாதே. தாய் சொல்லை தட்டாதே. எட்டு மேலிருந்து கீழ் லைல முடியுது. விருந்தில் இது போட்டு உணவு பரிமாறுவர். விருந்தில் இலை போட்டு உணவு பரிமாறுவர். எட்டு வலமிருந்த இடம். மின்னல் ஒளி தரும், இது சத்தம் தரும். இடி சத்தம் தரும். பாருங்க, இதுவும் ரெண்டு குழு. இது சத்தம் தரும்னு கொடுத்துருக்கலாம். மின்னல் ஒளி தருமா, இது சத்தம் தருமா? ரெண்டு குழுவாகவே கொடுத்துருக்காங்க இன்றைக்கி எல்லாமே ரெண்டு ரெண்டு குழுவாக. நாலு மேலே இருந்து கீழ் டீல முடியுது. இலங்கையில் உள்ள ஊர் ஒன்று. இலங்கையில் உள்ள ஊர் வந்து டீல முடிகிற ஊர் கண்டி. அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரி, மூன்று இடமிருந்து வலம் கண்டி கதிர்காம வேலன் அப்படின்ட்டுல வேலன் கோயில் அது. சரி, மூன்று இடமிருந்து வலம் கே இருக்குது. ஒருவரை முகத்துக்கு நேராக புகழ்ந்து பேசுவது. முகத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா என் முகத்தை குறிவைத்து அண்டங்காக்கை என்று கூறினாயடா. சரி, முகத்துக்கு நேராக புகழ்ந்து பேசுறது முகஸ்துதி அப்படின்னு போட்டுடலாம். முகஸ்துதி. ஐந்து மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. இலாக்கா வேறொரு சொல். இலாக்கானா துறைங்க. இந்த இலாக்கா அமைச்சர், இந்த துறை அமைச்சர் சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. ஆறு வலமிருந்த இடம் பார்க்கலாம். ஆறு வந்து குளிர்காலத்தில் நெய் டசந்து போய்விடும். நெய் வந்து உறைஞ்சு போயிடும்ல, குளிர்காலத்தில் உறைந்து போய்விடும். இங்கே உதியின்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். ஆறு கீழிருந்து மேல். ரத்தம் வேறொரு சொல் ரம், இது உதிரம். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் எல்லா கட்டங்களையும் நிரப்பலை, எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சுன்னு சொல்ல வந்தேன். இந்த ஒரு கட்டம் மட்டும் விடுபட்டிருக்குது. விடுபட்டிருக்குன்னா அவங்க கேள்வியே கொடுக்கல, இது நிரப்புற மாதிரி. ஸோ அதனால் கேள்வியை நீங்களே வந்து யோசித்து தயாரித்து ஒன்று கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. போத்தா அது என்ன பொண்ணாத்தா கண்ணாத்தா அப்படின்ட்டு கொஞ்சம் போட்டு விடுங்க ஒரு கேள்வியை. இந்த போல ஆரம்பித்து தாழ முடிகிற மாதிரி. இல்லை நாலு எழுத்தை கூட இன்னொரு நாலாவது வேறு ஏதாவது எழுத்து கூட வந்து விடுபட்டிருக்கிறதுன்னு போட்டு கூட போடலாம். சரியா? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம், என்ன கேள்வி கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம். அவ்வளவுதான்.
இன்றைக்கு என்னுடன் சேர்ந்த இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.